வணக்கம் A to Z Fun Talkies நேர்களே, இது மீன ராசியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய சஞ்சாரங்கள். முதல் வீட்டிலேயே ராகு பகவான், இரண்டாம் வீட்டில் குரு, ஏழாம் வீட்டில் கேது, பத்தாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், பதினோராம் வீட்டில் சூரியன் புதன், பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான். இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகளில் உங்களுடைய பிப்ரவரி மாத ராசி பலனை பார்த்துடலாம். ரொம்ப நாள் இல்லை ரொம்ப வருஷம் கழித்து மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல யோகமான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்கும். நிதி சுமையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிட்டு வெளியே வந்துடுவீங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த ஒரு மொத்த சூழ்நிலையும் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு கணிசமான மாதமாக இது அமைஞ்சிருக்கு. காதல் வாழ்க்கையிலையும் நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கையும் கணவனுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மனைவிக்கும் நல்ல ஒரு அவங்களுக்கு பேர், நல்ல பேர் வீட்லேயும் வந்துட்டு ஃபேமிலியில் அந்த மாமனார் மாமியார் எல்லார்கிட்டேருந்து ஒரு ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பேர் வந்து இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்கும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கலாம் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சிலாம் எடுக்கிறீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வேலை விஷயத்தில் நல்ல ஒரு அப்ரிசியேஷனும் ப்ரொமோஷன் போன்ற விஷயங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நல்ல விஷயங்களாக இருந்தாலும் குறிப்பாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திர மீனராசிக்காரங்களுக்கு வீண் பழி ஏற்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்றது மாதிரி இருந்துட்டு ஆஃபீஸ் முடிஞ்ச பிறகு வீண் பேச்செல்லாம் பேசாமல் நேராக வீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த ஒரு கஷ்டத்துலேருந்து தப்பிச்சிடலாம். உங்களுடைய முதல் வீட்லேயே ராகுவும் ஏழாவது வீட்டில் கேதுவும் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லைனா ஷேர் ட்ரேடிங் பண்ணுறோன்னா இது பண்ணலாமா வேணாமா, இது பண்ணால் லாபம் வருமா இல்லையா அப்படின்ற ஒரு மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். தயவுசெய்து ஒரு நல்ல நிபுணர்கள் இல்லைனா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய பணத்தை காப்பாற்றிக்கலாம். எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி தைரியமாக காலை வச்சிங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் எஸ்பெஷலி இந்த ராகுவும் கேதுவும் இருக்கிற ஒரு பொசிஷன் காரணமாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல யோகமான காலம். ஆதித்யனும் புதனும் சேர்ந்த ஆதித்ய புத யோகத்தை பெறுவீர்கள். இந்த ஒரு டைமை நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க மீனராசி மாணவர்களே. நல்லா நீங்கள் படித்தது எல்லாமே அப்படியே ஞாபகம் இருக்கும். நல்ல நினைவாற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. இந்த கிரிப்பை நீங்கள் அப்படியே பிடிச்சிட்டு அடுத்த மாதம், அதாவது மார்ச் ஏப்ரலில் வரக்கூடிய தேர்வுகளில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் எங்கேயோ இங்கே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மதிப்பெண்ணை வந்து நீங்கள் பார்க்க முடியும். குரு பகவான் உங்களுடைய ரெண்டாவது வீட்டில் அமர்ந்து இருக்கிற காரணத்தினால இந்த மாதம் முழுசும் உங்களுக்கு பண விஷயத்தில் எந்த ஒரு தட்டுப்பாடும் கிடைக்காது.
சனி பகவானுடைய அந்த பன்னெண்டாம் வீடுன்றது கொஞ்சம் செலவுகள் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அதை குரு பகவான் வந்து காப்பாற்றி உங்களை இந்த நிதி சுமையிலேருந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களை காப்பாற்றிடுவார். இந்த housing loan, gold loan, vehicle loan போன்ற லோன்கள் எல்லாமே இந்த ஒரு பிப்ரவரி மாதத்துலேயும் அதன் பிறகு வர மாதத்துலேயும் நீங்கள் அடைக்கக்கூடும். அந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் ரொம்ப நாளாக மீட்கெடுத்த முடியாத இந்த நகைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஒரு நல்ல மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் மீனராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு அமோகமான நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. நவகிரக கோயிலுக்கு முடிஞ்சால் வெள்ளிக்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகள்லையும் போயிட்டு நவகிரக கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு முடிஞ்சால் எள்ளு சாதம், எள்ளு பொடி சாதம் கலந்து அதை ஏழை எளியோருக்கு கொடுத்து வந்தீங்கன்னா ரொம்பவே பிரகாசமாக இருக்கும் லைஃபு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.